ஓம் நம சிவாய. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி, நம் தர்மத்தின் மூல புருஷர் என்ற அருளுரையின் தொடர்ச்சியை இப்பொழுது பார்ப்போம். நாலு வேதங்களை பரப்பிய சிஷ்யர்கள் பேரை முன்பே சொன்னேன். புராணங்களையும் மகாபாரதத்தையும் அவரிடமிருந்து உபதேசம் பெற்று லோகத்தில் பிரச்சாரம் பண்ணினவன் சூதர். தேரோட்டி வகுப்பில் பிறந்தவர், மகாபக்திமான், புத்திமான். பிரம்மசூத்திரத்துக்கு சங்கரர் அத்வைதம், ராமானுஜர் விசிஷ்டாத்வைதம், மத்வர் துவைத்தம், ஸ்ரீ கண்டாச்சாரியர் சைவ சித்தாந்தம், வல்லபாச்சாரியர் கிருஷ்ண பக்தி மார்க்கம். எல்லோரும் தத்தம் சித்தாந்தப்படி பாஷ்யம் எழுதியிருக்கிறார்கள். பிரம்மசூத்திரம் என்றால் பண்டித லோகத்தில் அதற்கு ஒரு தனியான கௌரவம். ஹிந்துக்கள் என்று சொல்லிக் கொள்கிற நாம் அனைவரும் மேலே சொன்ன சித்தாந்த பிரிவுகளில் ஏதாவது ஒன்றை சேர்ந்தவராக இருக்கிறோம். இதனால் நாம் பிரிந்தே இருக்கிறோம் என்று அர்த்தமில்லை. மரத்தின் கிளைகள் ஒவ்வொன்றும் ஒரு திசையில்தான் வளர்ந்து கொண்டிருக்கும். அதனால் அவை ஒன்றில்லை என்றாகிவிடுமா? அடிமரமும் வேரும் ஒன்றுதானே. அப்படித்தான் நம் இத்தனை பேருக்கும் இத்தனை பிரிவுகளுக்கும் அடிமரமாக வேறாக இருக்கிற மகாபுருஷர் வேத வியாச மகரிஷி. மூலம் என்றால் வேர். நம் தர்மத்துக்கு மூலபுருஷர் வியாச பகவான் தான். இன்று நாம் இந்த மட்டுமாவது ஆஸ்திக புத்தியோடு க்ஷேமமாக இருப்பதற்கு காரணம் அன்று வியாசர் போட்ட விதைதான். ஹிந்துவாக பிறந்த நாம் ஒவ்வொருவரும் தத்துவத்தில் பிரிந்திருந்தால் தோஷமில்லை. பிலாசபி என்று வருகிற போது நான் அத்வைதி, எனக்கு சங்கரர், நீ துவைத்தி, உனக்கு மத்வர், அவர் விசிஷ்டாத்வைதி, அவருக்கு ராமானுஜர் என்று இருந்துவிட்டு போவோம். பல அபிப்பிராயங்கள் இருப்பதால் அவற்றை ஆராய்ந்து பார்ப்பதால் தப்பில்லை. ஆனாலும் எந்த பிரிவாயிருந்தாலும் சரி, ஹிந்துவாக பிறந்த சகலரும் ஒன்று சேர்ந்து வேதவியாச பகவானின் படத்தை தோளில் ஏற்றிக்கொண்டு வீதி பவனி எடுத்து வர கடமைப்பட்டிருக்கிறோம். பல பேருக்கு சிலை வைக்கிறோம், படத்திறப்பு விழாக்கள் செய்கிறோம். எனக்கு ஆசை, வருஷத்துக்கு ஒரு நாளாவது ஒவ்வொரு பேட்டையிலும் இருப்பவர்கள் வியாசாச்சாரியாளின் படத்தை ஐக்கியமாக கூடி ஊர்வலமாக எடுத்து வந்து ஓரிடத்தில் எழுந்துள்ள பண்ணி அங்கே சகலருக்கும் பொதுவான வேத தர்மங்களை பற்றி சம்மேளனம் நடத்த வேண்டும் என்பது. இதுவரை இப்படி செய்யாத அபராதத்துக்கு பிராயச்சித்தமாக சேர்த்து வைத்து இனிமேலாவது இப்படி வியாசாச்சாரியாளுக்கு உற்சவம் செய்ய வேண்டும். ஹிந்து என்ற பெயரில் உள்ள நம் எல்லோரின் நமஸ்காரங்களுக்கும் பாத்திரராக இருக்கிறவர் அவர். அவர் இன்றைக்கும் சிரஞ்சீவியாக இருக்கிறவர். ஆஞ்சநேயர், அஸ்வத்தாமா, மகாபலி இவர்கள் மாதிரி இப்போதும் சிரஞ்சீவியாக அனுகிரகம் பண்ணி வருகிறார். வைதிக தர்மத்துக்கு பல விதங்களில் உறுதி தந்து ஆதார ஸ்தம்பம் போல் நிற்கிற ஸ்ரீ வேதவியாச மகர்ஷி ஒருத்தர் இல்லாவிட்டால் நம் மதமே இல்லை. அந்த மகாபுருஷரை ஹிந்துவாக பிறந்த ஒவ்வொருவரும் ஸ்மரிக்க வேண்டும்.
நமக்கு சாஸ்வத சௌக்கியத்துக்கான வழியை காட்டி கொடுத்திருக்கிற வேதவியாசருக்கு நம் நன்றியை காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். பிரம்மச்சாரிகளும் கிரகஸ்தர்களும் ஆவணி அவட்டத்தின் போது புதுப்பூணல் போட்டுக்கொள்ளும் முன் வேதவியாசரை கும்பத்தில் ஆவாகனம் செய்து பூஜை செய்கிறார்கள். சன்னியாசிகளில் பூணூல் போட்டுக்கொள்கிற பிரிவினர் இருந்தாலும் பெரும்பாலும் பூணூலை அறுத்து போட்ட சன்னியாசிகளே இருக்கிறார்கள். மற்ற ஆசிரமக்காரர்கள் உபாகர்மத்தின் போது வியாசருக்கு பூஜை, தர்ப்பணம், ஹோமம் செய்து நன்றி செலுத்தி விடுகிறார்கள் என்றால் சன்னியாசிகள் மட்டுமே அப்படி செய்யாமல் இருக்கலாமா? பிரம்மசூத்திரம் என்ற வேதாந்த பிராமண நூலே இவர் செய்ததுதானே. இப்படி நன்றி தெரிவித்து செய்வதுதான் சாதுர்மாசிய விரத ஆரம்பத்தில் சன்னியாசி செய்யும் வியாச பூஜை. ஓம் நம சிவாய. இத்துடன் இந்த அருளுரை நிறைவுற்றது. அடுத்த அருளுரையில் கண்ணன் பிறந்த தினம் என்பதை பற்றி மகாபெரிவா அருளியதை கேட்போம். ஓம் நம சிவாய. ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர.